தென்னிந்திய நடிகை கீர்த்தி சுரேஷ் இன்று இலங்கை வந்தடைந்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கீர்த்தி சுரேஷுக்கு இதன்போது மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும தொடர்பான முறைப்பாடுகளை ஒன்று ஒன்பது இரண்டு நான்கு என்ற இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்துவதன் மூலம் தமக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபையின் ஆணையாளரும் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் தலைவருமான ஜயந்த விஜயரட்ன தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தலைமையில் வடக்கு மாகாணத்தின் அனைத்து மாவட்ட செயலாளர்கள், அனைத்து பிரதேச செயலாளர்களுடனான விசேட கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். ஒவ்வொரு மாவட்டங்களினதும் மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள் பல்வேறு விடயங்களை இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தனர். தொடர்ந்தும் அஸ்வெசும திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பாகவும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் அஸ்வெசும திட்டத்தின் நடைமுறையாக்கத்தில் ஏனைய மாகாணங்களை விட வடக்கு மாகாணமே சிறப்பாக செயற்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும தொடர்பான முறைப்பாடுகளை ஒன்று ஒன்பது இரண்டு நான்கு என்ற ஹொட்லைன் இலக்கத்திற்கு வேலை நாட்களில் காலை எட்டு முப்பது மணி முதல் பிற்பகல் நான்கு முப்பது மணி வரையில் தொடர்பு கொள்வதன் ஊடாக நலன்புரி நன்மைகள் சபையின் ஊடாக தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் நலன்புரி நன்மைகள் சபையின் ஆணையாளரும் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் தலைவருமான ஜயந்த விஜயரட்ன தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்தார்கள் என யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று நாடாளுமன்றில் அறிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா, தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழர்களை வெட்டி கொலை செய்த போதிலும் தாம் யாரையும் கொல்லவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா தொடர்பிலும் அர்ஜுனா தனது கடும் வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்திருந்தார். தான் யாழ்ப்பாண தமிழண்டா என்றும் முடிந்தால் பண்ணிப்பார் எனவும் நாடாளுமன்றில் உரையாற்றிய அர்ஜுனா கருத்துரைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணாவின் வங்கிக் கணக்கில் உள்ள பணம் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த யூடியூபர் கிருஷ்ணாவின் வங்கிக் கணக்கில் ஒன்பது கோடி ரூபாய் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. யூடியூபர் கிருஷ்ணா வங்கிக் கணக்கில் உள்ள பணம் புலம்பெயர் பினாமிகளினது வயிற்றில் புலியை கரைத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. புலம்பெயர் தமிழர்களிடம் நிதி பெற்று தாயகத்தில் உள்ள மக்களுக்கு உதவி வருவதாக காட்டிக்கொள்ளும் யூடியூபர் கிருஷ்ணா யுவதி ஒருவர் தொடர்பில் காணொலி வெளியிட்டு சிக்கலில் மாட்டிக்கொண்ட நிலையில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு நாளை வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிக்கையொன்றை வெளியிட்டு அறிவித்துள்ளது.
இதன்படி பதினேழு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்தி மூன்று பயனாளி குடும்பங்களுக்கு நாளை முதல் அவர்களது வங்கிக் கணக்குகளில் அஸ்வெசும கொடுப்பனவு வரவு வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பயனாளிகள் நாளை முதல் தமது அஸ்வெசும வங்கிக் கணக்கில் இருந்து உதவித்தொகையை பெற முடியும் எனவும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.